சிவம்-பரப்ரஹ்மம் நேயர்களுக்கு வணக்கம். கோயிலில் அபிஷேகம், தெய்வங்களுக்கு மூலமூர்த்தங்களுக்கு அபிஷேகம் செய்து தீர்த்தம் தருவார்கள். அந்த தீர்த்த பலன் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? இலகுவாக அந்த தீர்த்தம் வந்து சக்தி வாய்ந்தது. அதனால தான் பழைய காலத்து கோயில்களில் அந்தந்த கோயில் தீர்த்தங்களுக்கு ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ பரிகாரத்துக்கு என்ன செய்வார் சொல்வார்கள்? முந்தி பரிகாரம் சொல்லிக்க அந்த தீர்த்தங்களில் தீர்த்தமாடி அந்த கோயிலில் போய் நாங்கள் முறைப்படி சாமி தரிசனம் செய்தால் இந்தந்த விஷயங்களுக்கு நிவர்த்தி, திருமண தோஷ திருமணத்துக்கோ அல்லது வியாதிகளுக்கு ஒரு கோயில், அந்த கோயில் தீர்த்தம், இதெல்லாமே ஏனென்று சிந்திச்சு பார்த்துருக்குறீங்களா? அந்தந்த கோயில் சாமிகளுக்கு அபிஷேகம் செய்யும்போது அந்த அபிஷேக தீர்த்தம் கோமுகத்தின் வழியாக அவர் அந்த தீர்த்தங்களுக்கு தான் போய் அடையும். அந்த தீர்த்தங்களைத்தான் அடையும். அந்த கோயில் தீர்த்தங்களில் அவ்வளவு அபிஷேகம், அதாவது மந்திரங்கள் கலசங்களில் மந்திரங்கள் சொல்லி கலசங்களில் தெய்வங்களை எழுந்தருள வச்சு மந்திரங்கள் ஆவாகனம் செய்கிறேன்னு சொல்கிறது, மந்திரங்கள் சொல்லி அதை பிறகு சா அந்த யந்திரம் பதிச்ச சிலைக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேகத்தில் கொஞ்சத்தை தான் எங்களுக்கு தீர்த்தமாக தருவது பக்தர்களுக்கு. மீதி அவ்வளவும் கோமுகத்தினூடே அந்தந்த தீர்த்தங்களை அடையும். இப்போ அவ்வளவும் அபிஷேகம் மந்திரத்தால் மந்திரத்தால் நீரில் ஓதி ம அந்த கலசத்துக்குள்ளே ம பித்தளை பாத்திரங்களுக்கூடாக ஊடுருவி அந்த க நீரில் ஊடுருவி அது அவ்வளவுமே தீர்த்தங்களை அடையும். அந்த தீர்த்தங்களில் நீராடினால் எவ்வளவோ தோஷங்கள் போகும். சரி, எவ்வளவோ சக்தி எங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்தி எங்கட எங்கட நெகட்டிவிட்டியில், அதாவது ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களால் ஏற்படுற நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் போக்காட்டி அந்த ச எல்லா நல்ல ச சக்திகளை தாரதால அந்த அது அந்த பலன் எங்களுக்கு கிடைக்கும். அதை நாங்கள் வீட்டில் செய்யணுமெண்டா ஒரு செம்பு, பித்தளை செம்போ அல்லது செப்பு செம்போ வாங்கி அதில் நீரை வ சேகரித்து பயன்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் காலையும் மாலையும் ஆவது நீங்கள் பூஜை செய்கிற நேரங்கள்லையாவது, விளக்கேற்றி பூஜை செய்கிற நேரங்கள்லையாவது வீட்டில் ஸ்தோத்திரங்கள் சகஸ்ரநாமங்களை ஒலிக்க விடுங்கள். அந்த அது அந்த பாத்திரத்தினூடே உள்ள தண்ணீரில் சேரும் சேர் அதை நீங்கள் குடித்தா.